அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈழாஹ் என்ற அற்புதமான ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபின் பல பாடங்களை, பல சட்டத்திட்டங்களை தனித்தனி பிரிவுகளாக, தனித்தனி பாடங்களாக நாம் அல்லாஹுடைய கிருபையினால் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை. மார்க்க சட்டங்களை படிக்கவும் அதை விளங்கவும் அல்லாஹ் நமக்கு நல்ல தௌஃபீகை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறான். அதிலே கிதாபு சலாஹ்வை நாம் பார்த்தோம். தொழுகை சம்பந்தப்பட்ட பாடம் பல பிரிவுகளாக நாம் பார்த்து வந்த பொழுது கடந்த அறுபத்தி ரெண்டாவது பாடத்திலே நாம் தொழுகையினுடைய மக்ரூஹாத்துகளை ஆரம்பித்திருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட், ஏறக்குறைய எழுபத்தி ஏழு மக்ரூஹ்களை முசன்னிஃப் ஹசன் ஷரண் புலாலி ரஹ்மத்துல்லாஹி அலி இந்த கிதாபில் நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அதில் எழுபத்தி ஏழு மக்ரூஹ்களிலே கடந்த பாடங்களில் பதினெட்டு மக்ரூஹ்களை தான் நாம் பார்த்திருந்தோம், விளக்கமாக பார்த்தோம். இந்த அறுபத்தி மூன்றாவது பாடத்திலே அல்லாஹுடைய கிருபையினால் அதே தொழுகையின் வெறுப்பிற்குரிய செயல்களில் பகுதி இரண்டிற்கு நாம் வந்திருக்கிறோம். இரண்டாம் பகுதியிலும் அதே தொழுகையினுடைய வெறுப்பிற்குரிய செயல்களில் அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் போகிறோம். தொழுகையினுடைய மக்ரூஹாத்துகளை வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கனவான்களை, இந்த சேவைகள் தங்களின் துவாவோடு ஆதரவுகளோடு சிறப்பாக இது நாள் வரை நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த தீனுடைய சன்மார்க்க சேவை தொடர்ந்து நடைபெற நாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவுகள் தாருங்கள். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அக்கௌண்ட் விவரங்களும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, பதினெட்டு விஷயங்களை நாம் இதுவரை பார்த்தோம். செய்யக்கூடாத விஷயங்கள் இவை அனைத்தும் செய்யணுங்கிறது இல்லை, செய்யக்கூடாது என்பதற்காக கூறப்படக்கூடிய சட்டத்திட்டங்களாக இருக்கிறது. ஒல் இந்திராஜு ஃபீஹி அப்படின்னு கடைசியா படிச்சோம். தொழுகையாளி ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே நுழைஞ்சிடுறது, கையை கூட வெளியாக்க முடியாத அளவுக்கு உள்ள நுழையிறதுன்னு பார்த்தோம். இப்ப பாக்குறோம் அத்தாசிஉ அஷர, பத்தொன்பதாவது மக்ரூஹான செயல் என்ன அப்படின்னா, வஜஅலு சௌபி தஹ்த இபுத்திஹில் ஐமனி, ஆடையை அவருடைய வலது அக்குலுக்கு கீழே ஆக்குதல். ஆடையை அவருடைய ஹீனா முசல்லி தொழுகையாளியினுடைய வலது அக்குலுக்கு கீழே ஆக்குதல். ஒத்தரஹு ஜானிபைஹி அலா ஆதிகிஹில் ஐசரி, இந்த இடத்துல ஜானிபிஹில் உஹ்ரா அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு துணியினுடைய மற்றொரு பகுதி அல்லது இன்னொரு இரண்டு பகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தஸ்னியாவா வச்சா என்ன அர்த்தம்? இன்னொரு இரண்டு பகுதியை தூக்கி வீசுதல், போடுதல். அல ஆத்திகில் ஐசரி, அவருடைய இடது தோள்பட்டையின் மீது. ஆத்திக் என்றால் தோள்பட்டை, இடது தோள்பட்டையின் மீது மற்றொரு பகுதியை போடுறது. வலது தோள்பட்டையில வலது தோல் அக்க அக்களுக்கு கீழே ஒரு பகுதியும் மற்றொரு இரண்டு பகுதியை இடது தோள்பட்டைக்கு மேல வைக்கிறதும். சுருக்கமா சொல்ல போனா ஒரு முஹ்ரிம் தவாஃபுடைய நேரத்துல எஹ்ராம் கட்டியவர் உம்ராவுடைய தவாஃப்ல எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஒரு நிலையில தொழுகிறது. இது வந்து தொழுகையாளிக்கு ஆகாது. இது மக்ரூஹி தஹரீமியான செயலாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு செய்யக்கூடாது. ஏன்? இதனால் தொழுகையிலே இரண்டு தோள்பட்டைகளை மறைப்பது சுன்னத்தான விஷயமாக இருக்கிறது. அந்த சுன்னத்தை விட்ட குற்றவாளியாக மக்ரூஹை செய்த செய்தவராக பார்க்கப்படுகிறார். சில ஃபுகஹாக்கிடத்துல இந்த செயல் மக்ரூஹை தன்சீஹி என்றும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்துல எதை மறைப்பது சுன்னத்தோ அத்தகைய ஒரு தோள்பட்டையை, வலது தோள்பட்டை வெளியே தெரிகிற மாதிரி வச்சிருக்கிறது. இது தொழுகையினுடைய சுன்னத்தான வழிமுறைக்கு மாற்றமாக இருக்கிறனால இதை மக்ரூஹை தன்சீஹி என்பதாக ஃபுகஹாக்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஒரு முஹ்ரிம் கூட எஹ்ராமுடைய நிலையில, உம்ராவுடைய நேரத்துல, அதே போல ஹாஜி தன்னுடைய தவாஃபுடைய நிலையில இடையில தொழுகை வந்துட்டா அந்த தொழுகைக்காகவே தன்னுடைய தோள்பட்டையை மறைக்கிறது அவர் மேலேயே அவசியமாக இருக்கிறது. அது தவாஃபுக்கு நடுவுல தொழுதாலும் சரி, அந்த தொழுகைக்காக தன்னுடைய தோள்பட்டையை மறைக்கணும். சலாம் கொடுத்த உடனே மீண்டும் தன்னுடைய தோள்பட்டை தெரிகிற மாதிரி தவாஃப் செய்து கொள்ளணும். அவருக்கே அப்படி இருக்கும்போது மற்ற மனிதர்களும் தன்னுடைய தோள்பட்டை வெளியே தெரிகிற மாதிரி தொழுகிறது மக்ரூ ஆக்கப்படுகிறது. அல் இஷ்ரூர் இருபதாவது மக்ரூ. வல் கிராஅத்து ஃபி கைரி ஹாலத்தில் கியாமி, கியாம் அல்லாத நிலைகளிலே, கியாமுடைய நிலை அல்லாததிலே அப்படின்னு சொல்லலாம், இல்ல கியாம் அல்லாத நிலையிலே குர்ஆன் ஓதுவது இதுவும் மக்ரூ ஆக்கப்படுகிறது. குர்ஆன் ஓதுவதற்குரிய நிலை தொழுகைக்கான நிலை. தொழுகையில தான் குர்ஆன் ஓதணும். தொழுகையில தொழுகையினுடைய நிலையில் குர்ஆன் ஓதணும். நிலை அல்லாத ருக்கு அல்லது சுஜூத் அல்லது அத்தஹியாத் போன்ற நிலைகளில் குர்ஆன் ஓதுவதை தவிர்க்க வேண்டும். அது குர்ஆன் ஓதுவதற்குரிய நிலையே கிடையாது. அது தஸ்பீஹுக்குரிய நிலையாக இருக்கிறது. ரெண்டாவது, தன்னுடைய பணிவை, தன்னுடைய ஆஹ் குறுகிய த தன்மையை, தன்னுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலைதான் ருக்கு சுஜூதினுடைய நிலை. அந்த இயலாமை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நிலையில குர்ஆன் என்ற உயர்வான இறை வேதத்தை ஓதுவது இது மாற்றமான செயலாக பார்க்கப்படுகிறது. ஆனால் கியாமுடைய நிலை அப்படி அல்ல. நிமிர்ந்து நின்று அல்லாவுக்காக வேண்டி நிற்கக்கூடிய நிலை, இதில் கிராத் ஓதுவது என்பதுதான் சரியாக இருக்கும், அதுதான் முறை. ஆனால் ருக்கு சுஜூத் என்ற பணிவை வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இது போன்ற குர்ஆன் ஓதுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை மக்ரூஹே தஹரீமி என்பதாகவே கூறப்படுகிறது. இவ்வாறு செய்யக்கூடாது. வேண்டுமென்றே இவ்வாறு செய்வது மக்ரூஹே தஹரீமியாக பார்க்கப்படுகிறது. அல் வாஹித் வல் ஐஷ்ரூன், இருபத்தி ஒன்னாவது மக்ரூஹான செயல் என்ன தெரியுமா? இதாலத்து ரக்அத்தில் ஊலா ஃபி ததவ்வுஇ. ததவ்வு நஃபிலான தொழுகை, நஃபிலான தொழுகையிலே முதல் ரக்காத்தை நீட்டுதல். நஃபிலான தொழுகையில விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு ரக்காத்துகளும் சிறிய வித்தியாசங்களோடு ஒரே மாதிரியா இருக்கணும். இது ஃபஜருடைய ஃபர்லு கிடையாது. ஃபஜருடைய ஃபர்லுல மட்டும்தான் சொன்னாங்க முதல் ரக்காத்தை நீட்டுவது சுன்னத்து அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நஃபிலான தொழுகையில முதல் ரக்காத்தை நீட்டுவது மக்ரூஹு. மக்ரூஹு தன்சீஹி தஹரீமி கிடையாது, ஒரு தூரமான மக்ரூஹு தான். ஆனாலும் என்ன சொல்லப்படுது, நஃபிலான தொழுகை எதுவாக இருந்தாலும் அதனுடைய முதல் இரண்டு ரக்காத்துகள் சிறிய வித்தியாசங்களோடு ஒன்றுபடணும். பெரிய வித்தியாசம், உதாரணமாக முதல் ரக்காத்துல ஒரு பாட்டுக்கு அஞ்சு பக்கம் ஓதுறாரு, மூணு ஐன் ஓதுறாரு. ரெண்டாவது ரக்காத்துல அஞ்சே அஞ்சு ஆயத்து ஓதுறாரு, மூணே மூணு ஆயத்து ஓதுறாரு. பெரிய வித்தியாசம் தெரியுது. இந்த வித்தியாசத்தை ஏற்படுத்துதல் மக்ரூ. பொதுவாக ஹனஃபி சட்டப்படி அனைத்து நஃபிலுடைய ரக்காத்துகளும் சுன்னத்துடைய ரக்காத்துகளும் ஆஹ் சரிசமமாக இருக்கணும், ஒரே மாதிரியா இருக்கணும். ஒண்ணு மேல ஒண்ணு கீழே, ஒண்ணு நீட்டு ஒண்ணு சுருக்குதல் என்பது இருக்கக்கூடாது என்பது இந்த இடத்துல தெளிவுபடுத்தப்படுகிறது. அஸ்ஸானி வல் ஐஷுரூன், இருபத்தி ஒன்றாவது மக்ரூஹ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வதத்வீலு ஸானியத்தி அலல் ஊலா ஃபி ஜமீஇ ஸலவாதி, அனைத்து தொழுகையிலும் இரண்டாவது ரக்காத்தை முதல் ரக்காத்தின் மீது நீட்டுதல். தத்வீலு சானியத்து, இரண்டாவது ரக்காத்தை முதல் ரக்காத்தின் மீது நீட்டுதல். இந்த அலாவுடைய தாலுக் தத்வீலோட இருக்கு, ஜார் மஜ்ரூர். ஃபி ஜமீஇ ஸலவாதி, எல்லா தொழுகையிலும், ஃபர்லு வாஜிபு சுன்னத்து நஃபில் போன்ற எல்லா தொழுகையிலும் ரெண்டாவது ரக்காத்தை நீட்டுறாரு, முதல் ரக்காத்தை சுருக்குறாரு. முதல் ரக்காத்துல ஒரு ஐன்னு ஓதுறாரு, ரெண்டாவது ரக்காத்துல ரெண்டு ஐன்னு ஓதுறாரு. முதல் ரக்காத்துல பத்தாயிரத்து ஓதுனாரு, ரெண்டாவது ரக்காத்துல பதினஞ்சாயிரத்து ஓதுறாரு. அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா ரெண்டாவது ரக்காத்து நீட்டப்படுது. இவ்வாறு செய்யக்கூடாது. முதல் ரக்காத்து தான் நீட்டப்படணும், ரெண்டாவது ரக்காத்து சுருக்கப்படணும், சிறிய வித்தியாசம் இருக்கணும். ஆனா இவர் ரெண்டாவது ரக்காத்தை நீட்டுறது மக்ரூஹான விஷயமாக பார்க்கப்படுகிறது. சின்ன வித்தியாசம் இருக்கிற தப்பு இல்லை. உதாரணமா முதல் ரக்காத்துல பன்னெண்டு ஆயத்தும் ரெண்டாயிரம் ரக்காத்துல பதினாலு ஆயத்து அல்லது பதினஞ்சாயிரத்து ஓதுறாருன்னா ஏன்னா சிறிய வித்தியாசம். ஆனா பெரிய வித்தியாசம் ஏற்படுத்துதல் தான் இங்கே மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. அஸ்ஸாலிசு வல் இஷ்ரூன, இருபத்தி மூன்றாவது மக்ரூ. வத்தக்கராரு சூரத்தி ஃபீ ரகஅத்தின் வாஹிதத்தின் மினல் ஃபர்தி, ஃபர்லான தொழுகையிலிருந்து ஒரு ரகாத்திலே ஒரே சூறாவை மீட்டி மீட்டி ஓதுவது. ஒரே ரக்காத்துல ஒரே சூறாவை மீட்டி மீட்டி ஓதுறது, இது வந்து மக்ரூஹே தன்சீஹியாக இருக்கு. இதுவெல்லாம் மக்ரூஹே தஹரீமி கிடையாது, மக்ரூஹே தன்சீஹி. ஒருத்தருக்கு பல சூறாக்கள் நினைவிருந்தும் கூட ஒரே சூறாவை, உதாரண குல்லா வகதை மூணு தடவை ஓதுறது, பத்து தடவை ஓதுறது. ஆனா ஃபர்லான தொழுகையில மட்டும்தான் இது மக்ரூஹு, சுன்னத்து நஃபில்களிலே இது மக்ரூஹ் இல்லை. இதான் நம்ம கவனிக்க பார்க்கணும். ஃபர்லான தொழுகையில தான் ஒரே சூறாவை மீட்டி மீட்டி ஓதுறது மக்ரூஹு. சுன்னத்து நஃபிலாக இருந்தால் அதிலே ஒரே சூறாவை மூன்று தடவை பத்து தடவை, சில ஹதீஸ்களுடைய அடிப்படையில சூரத்துல் இஹ்லாஸை அதிகமாக ஓதுவதும், அதே போல சூரத்து ஜில்சால் அதிகமாக ஓதுவது, சூரா நசர் அதிகமாக ஓதுவது போன்ற விஷயங்கள் நாம பார்த்திருக்கிறோம். அதெல்லாம் நஃபிலுக்கு உட்பட்டது. ஃபர்துல இந்த வேலையை செய்யக்கூடாது. இது மக்ரூஹே தன்சீஹியாக இருக்கிறது ஃபர்லான தொழுகையில. அர்ராபிஉ வல் இஷ்ரூன், இருபத்தி நாலாவது மக்ரூஹை பார்க்கிறோம். வகிராஅத்து சூரத்தின், ஒரு சூறாவை ஓதுவது. ஃபௌகல்லதி கரஅஹா, ஏற்கனவே ஓதி இருந்தாரே அதற்கு மேலே, அதற்கு மேலே. அதாவது முதல் இது வந்து மக்ரூஹே தஹரீமியான ஒரு செயல். என்ன விளக்கம் சொல்றாங்க? மொதல் ரக்காத்துல இவர் வந்து அலம் தரை கைஃப ஓதிடுறாரு, இரண்டாவது ரக்காத்துல ஹல்லாத்தாக்க ஹதீசுல் காஷியா ஓதுறாரு. மொதல் ரக்காத்துல அரைத்தல்லதி ஓதுறாரு, இரண்டாவது ரக்காத்துல ஒல் ஆதியாத் ஓதுறாரு. இது செய்யக்கூடாது. இது தர்த்தீபுக்கு மாற்றம். வரிசை சூரத்துல் பக்கராவிலிருந்து சூரத்துல் நாஸ் வரை வரிசையை கடைபிடிக்கணும். ஆஹ் முதல்ல ஒரு சூறா ஓதிட்டு ரெண்டாவது ரக்காத்துல ஃபௌக்க, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய சூறாவை, ஃபௌக்கனா மேல, அதாவது முன்னாடி, ரெண்டு விதமா வச்சுக்கலாம். முன்னாடி இருக்கக்கூடிய சூறா ஓதுறது. அப்ப எப்படி ஓதணும்? மொதல் ரக்காத்துல அலம் தர கைஃப ஓதிட்டோம்னா ரெண்டாவது ரக்காத்துல லீலாஃபி குரைஷ். மொதல் ரக்காத்துல அராய் தல்லதி ஓதுறோம்னா ரெண்டாவது ரக்காத்துல என்ன ஆத்தேனா, இப்படிதான் ஓதணுமோ? மொதல் ரக்காத்துல அராய் தல்லதி ஓதிட்டு ரெண்டாவது ரக்காத்துல வல்லாதியாத்து, அல்காரியா, சூரா பையினா, கதிரு, இது போன்ற சிறிய சிறிய சூறாக்களை ஓதுவது ஆஹ் மக்ரூஹான மக்ரூஹே தன்சீஹியான செயலாக பார்க்கப்படுகிறது. இந்த விஷயத்தை குர்ஆனுடைய சூறாக்கள் மனனமாக இருப்பவர்கள், வரிசையாக மனனம் செய்தவர்களுக்கு இந்த விளக்கம் புரியும். சூறாக்களுடைய வரிசை தெரியாதவர்களுக்கு இந்த விளக்கம் புரியாது. இந்த விஷயத்தில் உலமாக்களிடத்திலே, ஹாஃபிதுகளிடத்திலே பொதுமக்கள் சட்டங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப கவனமாக பார்க்கணும். நாமளே ஒரு பாடத்தை கேட்டு ஒரு தனி முடிவுக்கு வராமல் தெளிவாக புரியாத பட்சத்தில் இது சார்ந்த உலமாக்களிடத்துல, ஹாஃபிதுகளிடத்துல அதனுடைய விளக்கத்தை கேட்டு தெரிந்து கொள்வது அற்புதமான ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்கிறோம், வஃபஸ்லுஹு பிசூரத்தின் பைன சூரத்தைனி கரஅஹுமா ஃபி ரக்அத்தைனி. வஃபஸ்லுஹு அவருடைய பிரிக்குதல். யார் அந்த தொழுகையாளி பிரிக்கிறார்? பிரித்தல் என்ன? பிசூரத்தின் ஒரு சூறாவை கொண்டு பிரிக்கிறாரு. பைன சூரத்தைனி இரண்டு சூறாக்களுக்கு நடுவிலே, இரண்டு சூறாவுக்கு நடுவில ஒரு சூறாவை கொண்டு பிரிக்கிறார். ஒரு சூறாவை ஓதல, ரெண்டு சூறா ஓதுனாரு, ஆனா அந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்கக்கூடிய இந்த ஒரு சூறாவை ஓதல, அதான் பிரிக்கிறது, ஓதாமல் இருப்பது. அதுவும் கரஅஹுமா அந்த இரண்டு சூறாவை இவன் ஓதினான். ஃபீ ரக்அத்தைனி இரண்டு ரக்அத்திலே. இவ்வாறு செய்வது மக்ரூஹ தன்சீஹியாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு இந்த செயலை செய்யக்கூடாது. உதாரணமாக முதல் ரக்காத்துல அலம் தர கைஃப ஓதுறாரு, இரண்டாவது ரக்காத்துல லீலாஃபி குரைஷ் ஓதி இருக்கலாம். ஆனால் லீலாஃபி குரைஷை விட்டு விட்டு அராஐத்தல்லதி ரெண்டாவது ரக்காத்துல ஓதுறாரு. அப்போ முதல் ரக்காத்துல சூரா ஃபீல் அலம் தர கைஃப, ரெண்டாவது ரக்காத்துல குரைஷ் ஓதணும். அதை ஓதாம அலம் தர கைஃப இது அராஐத்தல்லதி ஓதுறாரு. ரெண்டாவது ரக்காத்துல என்ன ஓதுறாரு? அராஐத்தல்லதி சூரத்துல் மாஊன் ஓதுறாரு. நடுவுல சூரத்துல் குரைஷ் விட்டுட்டார் அப்படின்னா இதுதான் மக்ரூஹே தன்சீஹி. இடையில இப்படி ஒரு சூறா விடுறதை தவிர்க்கணும். ஆஹ் இடையில ரெண்டு சூறா விடுவது தாராளமாக கூடும், இடையில் ஒரு சூறா விடுவதுதான் மக்ரூ. நல்லா கவனிக்கிறோம். இந்த சட்டங்கள்லாம் கிசாரே முஃபஸ்ஸல்ல பாக்குறோம். சூரத்து ஜில்சால இருந்து சூரத்து நாஸ் வரை உண்டான சூறாக்களில் இந்த வேலையை செய்வதுதான் மக்ரூ. இதே ஒருத்தர் முதல் ரக்காத்துல ஏதோ ஒரு பெரிய சூறாவினுடைய நடுவுல ஒரு ஐன் ஓதுறாரு, ரெண்டாவது ரக்காத்துல அடுத்த சூறாவுக்கு அடுத்த சூறா அதுல இருந்து ஏதாச்சும் ஒரு ஐன் எடுத்து ஓதுறாருன்னா தாராளமாக கூடும். அது மக்ரூஹ் தன்சி கிடையாது. அது வந்து பெரிய சூறாக்களுடைய கணக்குல போகுது. அதுல இந்த மாதிரி செய்யறது தப்பு கிடையாது, மக்ரூஹ் கிடையாது. இது சின்ன சின்ன சூறா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் ரக்காத்துல அலம் தர கைஃப, ரெண்டாவது ரக்காத்துல குறைஷியை விட்டுட்டு ஆஹ் சூரத்துல் மாஊன் அராய்த்தல்லதி ஓதுறது தான் மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இருபத்தஞ்சு விஷயங்களை நாம் தொடராக பார்த்து விட்டோம். அடுத்து இருபத்தி ஆறாவதுக்கு நாம் அல்லாஹுடைய கிருபையினால் வந்து விட்டோம்.
அஸ்ஸாதிசு வல் இஷ்ரூன, இருபத்தி ஆறாவது விஷயம், இருபத்தி ஆறாவது விஷயத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். வஷம்மு தீபின், வஷம்மு தீபின் அப்படிங்கிறாங்க. நறுமணத்தை நுகருதல், ஏதாச்சும் நறுமணத்தை அப்படின்னு சொல்லி இழுக்கிறது தொழுகையில அப்படியே நறுமணத்தை நுகர்றது. தானாகவே நறுமணத்தின் சுவாசம் வருகிறது என்றால் தாராளமாக கூடும். அத்தர் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க, புகை இருக்கு, புகூர் வச்சிருக்கிறாங்க, அதுல இருந்து அப்படியே அந்த புகையோடு நறுமணம் கமழுகிறது. இது நுகர்வது தவறு கிடையாது. வேண்டும் என்றே ஆஹ் தன்னுடைய கையில அத்தரை தேய்ச்சி நுகர்ந்துகிட்டே இருக்கிறது தொழுகையினுடைய மன ஓர்மையை இது கெடுத்து விடும். எனவே இந்த வேலையை செய்வது மக்ரூஹே தன்சீஹி. அஸ்ஸாபிஉ வல் இஷ்ரூன், இருபத்தி ஏழாவது மக்ரூஹ் செய்யக்கூடாத செயல் நாம் பார்க்கிறோம். இது செய்வது என்ன இது கூடாது, மக்ரூஹாக இருக்கு. என்ன? வதர்வீஹுஹு பிஸௌபிஹி, அவருடைய ஆடையை கொண்டு விசிறுதல். தர்வீஹ் ரவ்வஹ யுரவ்விஹு தர்வீஹ், தொழுகையாளி ஹூடி மர்ஜா தொழுகையாளி, தொழுகையாளி தன்னுடைய ஆடையை கொண்டு விசிறி கொள்ளுதல். அப்படியே ஏதோ காத்தாடி வச்சிருக்கிற மாதிரி விசிறி வச்சிருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு விசிறிக்கிட்டு இருக்கிறது. கரண்ட் இல்லாவிட்டாலும் மின்சாரம் இல்லாவிட்டாலும் தொழுகையாளி இந்த செயலை தவிர்க்க வேண்டும். இது செய்வது மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி எட்டு சொல்றாங்க, அஸ்ஸாமின் ஒல் இஷ்ரூன் அவு மிர்வஹத்தின், அல்லது ஏதாச்சும் ஒரு காத்தாடியை ஒரு விசிறியை பிடித்து கொண்டே விசிறுதல். மர்ரத்தன் ஒரு தடவையோ, அவு மர்ரத்தைனி அல்லது ரெண்டு தடவையோ. இதே அதிகமாகவே செய்யறாருன்னா தொழுகை ஃபாசித் ஆயிடும், தொழுகை முறிஞ்சு போயிடும். ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை செய்யறாருன்னா இது மக்ரூஹாக பார்க்கப்படுது. அடிக்கடி இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாருன்னா தொழுகையே முறிந்து விடும் என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். மக்ரூஹே தஹரீமியாகவே இது சொல்லப்படுது. இந்த மாதிரி விசிறியை கொண்டு விசிறுதல் மக்ரூஹே தஹரீமியாக பார்க்கப்படுகிறது. அத்தாசிஉ வல் இஷ்ரூன், இருபத்தி ஒன்பதாவது மக்ரூஹ் செய்யக்கூடாத செயல். வத்தஹவீலு அசாபிஇ யதைஹி, தன்னுடைய ஹி இதெல்லாம் தமீரும் முசல்லியை பார்த்து மேலும் அவருடைய இரண்டு கைகளுடைய விரல்களை திருப்புதல். அல் அஸ்ஸலாசுன் முப்பதாவது இதையும் சேர்த்துக்கணும். அவு ரிஜிலைஹி, அல்லது அவருடைய இரண்டு கால்களுடைய விரல்களை திருப்புதல். அசாபியோட இது அத்வு செய்யப்பட்டிருக்கு. இரண்டு கைகளுடைய விரல்கள் அல்லது அவருடைய இரண்டு கால்களுடைய விரல்களை திருப்புதல். அனில் கிபிலதி, கிபிலாவை விட்டு, சுஜூதி சஜிதாவிலே. வகைரிஹி, முப்பத்தி ஒன்னாவது என்னது? வகைரிஹி, சஜிதா அல்லாத ருக்கூவிலோ அல்லது மற்ற அத்தகையாத்தினுடைய இருப்பிலோ தன்னுடைய கை அல்லது காலுடைய விரல்களை கிபிலாவை விட்டு தஹ்வீல் செய்வது, திருப்புதல். இந்த விஷயத்துல நம்ம மூணையும் உள்ள அடைக்கிட்டோம். மூணு விஷயம் உள்ள வந்துருச்சு. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு மூணுமே உள்ள வந்துருச்சு. என்ன சொல்றாங்க? அத்தகையாத்துல இருக்கும்போது, சஜிதால இருக்கும்போது கை விரல்கள் கிபிலாவை நோக்கி தானே இருக்கணும். அப்போ இந்த நிலையில கிபிலாவுடைய திசையை விட்டு இந்த கை விரல்கள் திரும்புறது, அதே போல கால் விரல்கள் நிலையில இருக்கும்போது, ருக்குல இருக்கும்போது, அத்தஹியாத்துல இருக்கும்போது, சஜ்தால இருக்கும்போது காலுடைய விரல்கள் கிபிலாவை நோக்கி இருக்கணும். ஆனா இவர் என்ன செய்யறாரு, சஜ்தால காலுடைய விரல்களை அப்படியே பூமியில அப்படியே பட்டும் படாம வச்சிருக்கிறாரு. அந்த விரல்கள் கிபிலாவை முன்னோக்கல அப்படின்னா இதுவும் மக்ரூஹான செயலாக பார்க்கப்படுகிறது, மக்ரூஹே தன்சீஹியா இருக்கிறது. அதே போல ருக்கு அல்லாத சஜ்தா அல்லாத நிலை, ருக்குவிலே அத்தஹியாத்துல தன்னுடைய கால் விரல்களை கிபிலா அல்லாத திசையில வைக்கிறது, இதுவும் மக்ரூஹே தன்சீஹியாக பார்க்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம் அஸ்ஸானி வஸ்ஸலாசூன, முப்பத்தி ரெண்டாவது மக்ரூஹு, தவிர்க்க வேண்டிய ஒரு செயல் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். வதர்கு வதஇல் யதைனி அலர் ருக்பத்தைனி ஃபிர் ருக்கூஇ, இரண்டு கைகளை வைப்பதை விடுவது, இரண்டு கைகள் வைப்பதை விடுவது, அதாவது கைகளை வைக்காம இருக்கிறது. அலர் ருக்குபத்தைனி, இரண்டு முழங்கால்கள் மீது, இரண்டு முழங்கால்கள் மீது, ஃபிர் ருக்கு, ருக்குவிலே, ருக்குவிலே இரண்டு முழங்கால் மீது இரண்டு கைகளை வைக்காம இருக்கிறது. அப்படியே கையை தொங்க விட்டுக்கிட்டு அப்படியே ஆலமரம் மாதிரி அப்படியே வைக்கிறாரு, இது இருக்கக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு கைகளை கொண்டு முழங்கால முழுசா பிடிக்கணும். இவ்வாறு பிடிக்கிறது விடுறது இருக்கிறது, இது மக்ரூஹான செயலாக பார்க்கப்படுகிறது. ஃபுகஹாக்களிடத்துல இது மக்ரூஹே தன்சீஹியாக பார்க்கப்படுது. இப்படியெல்லாம் வந்து அதே மாதிரி அத்தஹியாத்துல இருக்கும்போது தொடையில கை வைக்காம இருக்கிறது, அத்தஹியாத்துல இருக்கும்போது தொடையில கை வைக்காம இருக்கிறது, அல்லது நிலையில இருக்கும்போது இடது கையை தூக்கி வலது கைக்கு மேல வைக்கிறது, இதெல்லாம் ஒரே மாதிரியான சூரத்து, இதெல்லாம் மக்ரூஹே தன்சீஹியாக இருக்கு. இந்த நிலைகளை தவிர்க்க வேண்டும். அஸ்ஸாலிசு வஸ்ஸலாசூன, முப்பத்தி மூன்றாவது மக்ரூஹான செயல் ஒத்தசா உபு, கொட்டாவி விடுதல். தசாஉப்னா என்ன அர்த்தம்? கொட்டாவி விடுதல். ஜமாயிலேனான்னு உருதுல சொல்லுவாங்க, கொட்டாவி விடுதல். இது வந்து பொதுவாகவே வெறுப்பிற்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கு, தொழுகையில் கொட்டாவி வருவது ஷைத்தானுடைய தூண்டுதல். எனவே இயன்றவரை தொழுகையாலே கொட்டாவியை அடக்கி பழக வேண்டும். தன்னுடைய உதட்டை தன்னுடைய பற்களை கொண்டு தன்னுடைய வாயை மூடுவதை முழுமையாக முயற்சி செய்யணும். இதை தாண்டி ஒருத்தருக்கு கொட்டாவி வருது அப்படின்னா இது வந்து ஷைத்தானுடைய செயலாக இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா தன்னுடைய இடது கையினுடைய பின்புறத்தை கொண்டு வாயை மூடுவதை முயற்சிக்க வேண்டும். எனவே கொட்டாவிங்கிறது தொழுகையினுடைய மன ஒருமையை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால இதை மக்ரூஹாக ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள். இந்த நேரத்துல நம்ம கவனிக்கிறோம், இப்ராஹிம் நஹாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அற்புதமான கருத்து, தொழுகை நேரத்தில் எனக்கு கொட்டாவி வந்தால் நான் கனைக்க ஆரம்பித்து விடுவேன், கனைப்பின் காரணமாக நான் கொட்டாவியை முற்றிலுமாக முறித்து விடுவேன் என்ற ஒரு அனுபவத்தை இப்ராஹிம் நஹாயி ரஹ்மத்துல்லா என்ற மிகப்பெரிய இறைநேசர் ரஹ்மத்துல்லா அலி அவர்கள் அற்புதமாக கூறுகிறார்கள். அதே போல ஷாமி மிஸ்ரி என்ற கிதாபில் ஒரு அற்புதமான விளக்கத்தை தருகிறார்கள். யாருக்கேனும் தொழுகையில் கொட்டாவி வந்தால் அவர்கள் அந்த நேரத்துல கற்பனை பண்ணணும், நபிமார்களுக்கு தொழுகையில கொட்டாவி வர்றதில்ல, அப்போ நபிமார்களுக்கு வராத போது எனக்கு ஏன் வருது என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தாலே அந்த கொட்டாவி தானாக நின்று விடும், கொட்டாவி அவருக்கு வராது. நிறைய ஃபுகஹாக்கள் இந்த விஷயத்தை அனுபவமாகவே கூறுகிறார்கள். இந்த சிந்தனை உங்களை கொட்டாவியை விட்டு தடை செய்து விடும். அர்ராபிஉ வஸ்ஸலாசுன், முப்பத்தி நாலாவது மக்ரூ, வத்தக்மீது ஐனைஹி, அவருடைய இரண்டு கண்களை மூடுதல். ஐனைனி இலாஃபத்தின் காரணமாக நூன் போக்கப்பட்டிருக்கு. இரண்டு கண்களை மூடுதல் மக்ரூஹே தன்சீஹியா இருக்கு. மன ஒருமைக்காக கண்களை மூடுவது தவறு கிடையாது, வேண்டும் என்றே கண்களை மூடுவதுதான் தவறாக மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நாம பார்க்கிறோம் வரஃப்உஹுமா இல ஸமாஇ, இரண்டு கண்களை பார்வையை வானத்தின் பக்கம் உயர்த்துதல். இதனால அல்லாஹ் தஆலா பார்வையை கூட பிடுங்குவது பிடுங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். எனவே கண் கண்களை பார்வையை வானத்தின் பக்கம் உயர்த்துதல் என்பதை தவிர்க்க வேண்டும். இது மக்ரூஹே தஹரீமியாக பார்க்கப்படுகிறது. அஸ்ஸாதிசு வஸ்ஸலாசூன், முப்பத்தி ஆறாவது சிஃபத்தை பார்க்கிறோம். முப்பத்தி ஆறாவது மக்ரூஹ் என்ன? ஒத்தமத்தி, உடம் உடலை முறுக்குதல். அப்படியே உடம்பு அப்படியே டயர்ட்னஸ் வெளிப்படுத்துது, முறுக்கிறது, நெஞ்சை முன்னாடி கொண்டு வருது, இரண்டு கைகளை பின்னாடி கொண்டு போறது. இவ்வாறு உடலை முறுக்குதல் இதுவும் தொழுகையிலே மக்ரூஹான மக்ரூஹே தஹரீமியான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதனால் சோம்பேறித்தனத்தை வெளியாக்கக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. சாபிஉ ஸலாசுன், முப்பத்தி ஏழாவது மக்ரூஹான செயல் வல் அமலுல் கலீலு, அமலே கசீர் ஏற்கனவே படிச்சோம். பெரிய பெரிய செயல் செய்யறது தொழுகையை முறித்து விடும். ஆனால் இது என்ன சொல்றான்னா அல் அமலுல் கலீலு, சிறிய செயல் செய்வது, கொஞ்சம் கொஞ்சம் தொழுகைக்கு மாற்றமான சிறிய சிறிய செயல்பாடுகள், இது மக்ரூஹே தன்சீஹியாக இருக்கிறது. இவ்வாறு செய்வதை தொழுகையாளி தவிர்க்க வேண்டும். தொழுகைக்கு ஆகாத சிறிய சிறிய செயல்கள். அடுத்து பார்க்கிறோம் அஸ்ஸாமினு வஸ்ஸலாசு, முப்பத்தி எட்டாவது மக்ரூஹ் வ அஹ்து கம்லத்தின், வ அஹ்து கம்லத்தின், பேன், அம்லா என்பது பேன், பேனை எடுக்கிறது. வகத்லுஹா, மேலும் அதை கொலை செய்வது, அதை சாகடிப்பது. இது மாதிரி பேனோ அல்லது கொசுவோ அல்லது ஈயோ எல்லாம் ஒரே சட்டத்தில் வரக்கூடிய உயிரினங்கள். இந்த மாதிரி பேன் அல்லது கொசு ஈயை எடுத்து அதை சாவடிக்கிறது தொழுகையினுடைய நிலைக்கு மாற்றமான விஷயமாக இருப்பதால் இந்த செயலை தொழுகையாலே தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இது தொழுகைக்கு ஆகாது என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். இதுவும் மக்ரூஹே தன்சீஹியான ஒரு விஷயமாக பார்க்க. அதே நேரத்துல பேன் அல்லது கொசு தொழுகையாளிக்கு நோவினை தருகிறது, தொழுகை விடுவதில்லை என்றால் அதை சாவடிப்பது குற்றமில்லை. அல் அர்பஉ நாற்பதாவது, தகுத்தியத்து அன்ஃபிஹி வஃபமிஹி, அவருடைய மூக்கை மேலும் வாயை மூடுதல். ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ்ஸு இல்லை மாஸ்க்கு, இப்போ கொரோனா நேரங்கள்ல மாஸ்க் போடணும், மாஸ்க் போடாம தொழக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை சுகாதாரத்துறை தெரிவித்தது. இது மருத்துவ ரீதியான ஒரு அறிக்கை, இது கூடும். ஆனா இது போன்ற கொரோனா போன்ற எந்த காரணமும் இல்லாமல் வேண்டுமென்றே தன்னுடைய மூக்கையும் வாயையும் கர்ச்சீப்பை கொண்டு, துண்டை கொண்டு, மாஸ்கை கொண்டு மூடி தொழுவது மக்ரூஹே தன்சீஹியாக பார்க்கப்படுகிறது. இதை நாம் தொழுகையாலே தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்கிறோம் அஸ்ஸானி வல் அர்பவுன், நாற்பத்தி ரெண்டாவது மக்ரூ செய்யக்கூடாது. வவதஉ ஷைஇன் ஃபீ ஃபமிஹி, ஏதாச்சும் ஒரு வஸ்துவை அவருடைய வாயில வைக்கிறது, அதனால யம்னஉல் கிராஅத்தல் மஸ்னூனத, சுன்னத்தான கிராத்தை அது தடை செய்கிறது, தடுக்கிறது. அந்த வஸ்து இருக்குல்ல, அந்த ஷை, ஷை தான் இந்த யம்னஉடைய தமீருடைய மர்ஜா. அந்த வஸ்து தடுக்கிறது சுன்னத்தான கிராத், சுன்னத்தான கிராத்தை தான் தடுக்குது. அப்படிங்கிற மாதிரி இருந்தா இது வந்து மக்ரூஹே தன்சீஹி. அதே நேரத்துல இப்ப முற்றிலும் குர்ஆன் ஓதுவதே முடியல, குர்ஆன் ஓதுவதையே முற்றிலும் தடை செய்யக்கூடிய ஒரு பொருளை வாயில வைக்கிறார்னா இது முற்றிலும் ஆஹ் ஹராமான விஷயமாக இருக்கு. இதனால கிராத் ஓத மாட்டார், கிராத் ஓதலைன்னா தொழுகக்கூடாது. எனவே சிலர்களுடைய கருத்துப்படி இது மக்ரூஹே தஹரீமி. ஆனா சுன்னத்தான கிராத்தை தான் தடை செய்யுது அப்படின்னா அத்தகைய ஒரு வஸ்துவை வாயில வைக்கிறது மக்ரூஹு, மக்ரூஹே தன்சீஹியாக பார்க்கப்படுது. எனவே குர்ஆன் ஓதுவதற்கு எதுவெல்லாம் டிஸ்டர்ப் ஆக இருக்கோ அத்தகைய விஷயத்தை எல்லாம் வாயில் வைக்கிறத தொழுகையாலே தவிர்த்து கொள்ள வேண்டும். எழுபத்தி ஏழில் நாற்பத்தி ரெண்டு விஷயங்களை இந்த பாடத்தில் நாம் நிறைவு செய்து விட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.